எச்சில் படாத பண்டங்களுள் தேங்காய் முதன்மையாக இருப்பதை முன்னிறுத்தியே இறைவனுக்கு உகந்ததாக அதனை படைக்கும் மரபை நமது முன்னோர்கள் தொன்று தொட்டு கடைபிடித்து வருகின்றனர். அதனால்தான் தைப்பூசத்திற்கு முருகப்பெருமான் ரத ஊர்வலத்தில் பவனி வரும்போது வாழ்வில் அனைத்து துன்பங்களும் விலகி ஓட வேண்டும் என்று வேண்டி பக்தர்கள் மூன்று கண்கள் கொண்ட சிதறுகாயை உடைப்பர். அவர்களின் நம்பிக்கைக்கு வலுவூட்டும் வகையில் ஆண்டுதோறும் தைப்பூசத்தின் போது தரமான தேங்காய்களை பக்தர்களுக்கும் ஆலயங்களுக்கும் கடந்த 40 ஆண்டுகளுக்கும் மேலாக கொள்முதலாக விநியோகித்து வருவதாக கூறுகின்றார் நான்காவது தலைமுறையாக இத்தொழிலில் ஈடுபட்டிருக்கும் சிலாங்கூர் தஞ்சோங்காராங்கில் வசிக்கும் 22 வயதுடைய விஷ்ணு பிரசாத் நாராயணசாமி.
1992இலிருந்து தமது தந்தையார் நாராயணசாமி பொன்னையா தொடங்கிய இத்தொழில் குறித்து பள்ளிப்பருவ காலம் முதல் தாம் படிப்படியாக கற்று வந்த வேளையில் வர்த்தக நிர்வாகத் துறையில் பட்டம் பெற்ற பின்னர் முழு நேரமாக தாம் இதில் ஈடுபடத் தொடங்கியதாக விஷ்ணு பிரசாத் கூறினார். தந்தை காலத்தில் சுமார் 1000 மரங்கள் வரை நட்டு வைக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது சுமார் 20 ஏக்கர் நிலப்பரப்பில் 2000க்கும் மேற்பட்ட தென்னை மரங்களை தாம் பராமரித்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
இன்றைக்கி நம்ம ஒரு தென்னங்கன்று நடுறோன்னா இதிலிருந்து ஒரு 24 மாதத்துக்குள்ளே அது வளர்ந்துடும். அதுலேருந்து இன்னும் ஒரு 12 மாதத்துக்குள்ளே அது நமக்கு ஏற்ற தேங்காயோ இளநியோ கொடுத்துரும். அதுக்கு நம்ம வேண்டிய உரம் இப்போ 6 மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு உரம் கொடுக்கலாம், இல்லை அவங்கள பொறுத்து இருக்குது. நம்ம எவ்வளோ உரம் கொடுக்குறோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் நமக்கு அது பயனை கொடுக்கும். நம்ம இப்போ வேணும்னா நம்ம இளநீ வெட்டிக்கலாம், அப்புறம் வேணான்னா நம்ம அதை காய விட்டுட்டு ஒரு 45 நாள் கழித்து நம்ம அதை தேங்காவாக எடுத்துக்கலாம்.
தொடக்கத்தில் வெறும் நாட்டு தென்னை மரங்கள் மட்டுமே தோப்புகளில் நடப்பட்ட வேளையில் தற்போது மாவார், டோஃப் வகை தென்னங்கன்றுகளும் அதிக அளவில் நடப்பட்டு வருகின்றன. அதில் அண்மைய காலமாக மாத்தாக் மற்றும் பண்டான் வகை தேங்காய்களும் கடைகளில் மட்டுமின்றி ஆலயங்களிலும் பெருமளவில் விநியோகிக்கப்பட்டு வருவதாக கூறிய விஷ்ணு பிரசாத் அதன் வகைகள் குறித்து விளக்கமளித்தார்.
இப்போ மாவார் பார்த்தீங்கன்னா அதோட பால் நல்லா சுத்தமாக இருக்கும், நல்லா பியோவாக இருக்கும். இப்போ காடிங் வந்து மஞ்சள் இளநீன்னு சொல்லுவாங்க, அது வந்து தண்ணி இளநீ தண்ணி இனிப்பாக இருக்கும். பாண்டான் வந்து எல்லாத்துக்கும் தெரியும், அது வாசமாக இருக்கும். மாத்தாக்கு வந்து நல்ல பெரிய காயாக இருக்கும், கிளப்பு கம்புங் மாதிரி இருக்கும். அதுதான் வித்தியாசம்.
கடந்த ஆண்டு இதே காலகட்டத்தில் தேவைக்கு அதிகமாகவே தேங்காய்கள் கிடைத்து வந்த நிலையில் தற்போது வானிலை மாற்றம் மற்றும் இளநீர் பயன்பாடு அதிகமான காரணத்தால் மாதத்திற்கு 20,000 தேங்காய்கள் கிடைப்பதே மிகவும் அரிதாக உள்ளதாக அவர் கூறினார்.
போன வருஷம் பார்த்தீங்கன்னா நம்ம கோயில்களுக்கு மட்டும் ஒரு 50லேருந்து 40,000 காய்க்குள்ளே நம்ம கொடுத்துருக்கோம். ஆனால் இந்த வருஷம் வந்து நம்மளால் அவங்க கேட்குறாங்க தான் காய், ஆனால் நம்மளால் கொடுக்க முடியாது. ஏன்னா நமக்கே காய் ரொம்ப விளைச்சல் குறைவாக இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம முக்கியமான இந்த சாப்பாடு கடைகள் அவங்களுக்கெல்லாம் வேறு நம்ம கொடுக்கணும். இப்போ அவங்களுக்கு கொடுக்காம இப்போ கோயில்களுக்கு மட்டும் கொடுத்தோன்னா கோயில் உடைக்கிறாங்க. இருந்தாலும் நம்மளோட வழிபாடை நம்ம பண்ணி தான் ஆகணும். ஆனால் நம்ம அந்த கோட்டுமலை பத்தி கேஃப், அப்புறம் மாரியம்மன் கோயில் தேவஸ்தானம் நம்ம எல்லாம் அங்கே கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். ஏன்னா நம்ம அங்கே ஒரு 30-40 வருஷமாக அங்கே தான் கொடுக்குறோம்.
பத்துமலை திருத்தலத்திற்கு மட்டும் இதுவரை 10,000 தேங்காய்கள் வழங்கப்பட்டுள்ளதாக கூறிய விஷ்ணு பிரசாத், இன்னும் அதிகமான தேங்காய்களை அவர்கள் கோரி வந்தாலும் தற்போதைய சூழலில் அதை வழங்குவதற்கு சற்று சிரமமாக உள்ளதாகவும் தெரிவித்தார். இதனிடையே தேங்காயின் விலை மற்றும் பணியாளர்கள் பற்றாக்குறை குறித்தும் அவர் பகிர்ந்து கொண்டார்.
போன வருஷம் பார்த்தீங்கன்னா நம்ம 1.80 1.90 தான் நம்ம ஒரு காய் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் இந்த வருஷம் வந்து நம்ம 2.20 2.30 அந்த மாதிரி தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம் ஒரு தேங்காய். ஏன்னா நம்ம விலை ஏற்றி விற்கணும்னு நமக்கு இது இல்லை. அதனால் நமக்கு காய் ரொம்ப டிமாண்டாக இருக்கிறதுனால நம்ம அந்த விலையை கொடுக்குறதா இருக்குது. வேலையாளுங்கள் நமக்கு போதுமான ஆள் இல்லை, ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது இப்போ உள்ள காலகட்டத்தில். நமக்கு இன்னும் ஆள் தேவைப்படுது. அரசாங்கம் எதுவும் உதவி செஞ்சால் பரவாயில்ல.
வாழை, வெற்றிலை போன்று தென்னையின் மவுசும் எப்போதும் குறையாது என்பதால் இந்த அழிவில்லா வியாபாரத்தில் இந்திய இளைஞர்கள் அதிக அளவில் கால் பதிக்க வேண்டும் என்ற தமது ஆவலையும் வெளிப்படுத்திய விஷ்ணு பிரசாத், அவ்வாறு தம்மை நாடி வருபவர்களுக்கு வழிகாட்டவும் தாம் தயாராக இருப்பதாக Bernama Seithigalின் சிறப்பு நேர்காணலின் போது கூறினார். சமயம் முதல் சமையல் வரை அனைத்திற்குமே தேங்காயின் பயன்பாடு மிகவும் அவசியமானதாகும். ஆனால் தற்போது பல இடங்களில் ஏற்பட்டுள்ள தேங்காய் தட்டுப்பாட்டை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்ட வியாபாரிகள் அரசாங்கம் நிர்ணயித்ததற்கு மேலாக விலையேற்றி விற்கின்றனர். அதிலும் மிக விரைவில் கொண்டாடப்படும் தைப்பூசத்தின் போது நேர்த்திக்கடன் செலுத்துவதற்காக அதிகமான தேங்காய்கள் தேவைப்படலாம். இதை கருத்தில் கொண்டு நியாயமான விலையில் மக்களுக்கு தேங்காய்களை விற்குமாறு வியாபாரிகள் கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர். Bernama தமிழ் செய்திகளுக்காக நான் கிறிஸ் சின்னப்பன்.